தற்போது டெங்கு நோய் தாக்கம் அதிகரித்துள்ளதாகவும் நேற்று பதினெட்டு பேர் டெங்கு காய்ச்சலால் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை யாழ்ப்பாணம் பண்ணையிலுள்ள யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்வரும் திங்கள் செவ்வாய் விசேட டெங்கொழிப்பு தினங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன்போது அவர் குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் பெய்த பருவமழைக்கு பின்னர் டெங்கு நோயின் பரம்பல் அதிகரித்து செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நவம்பர் மாதத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே நூற்றி முப்பத்தி நான்கு நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருந்தார்கள். டிசம்பர் மாதத்திலே இன்று வரை நூற்றி அறுபத்தி ஐந்து நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மாதத்திலே குறிப்பாக கடந்த வாரத்திலே நாங்கள் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை யாழ்ப்பாண மாவட்டத்திலே சடுதியாக அதிகரித்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பதிமூன்று நோயாளர்களும், டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பதினெட்டு நோயாளர்களும், டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பதினோரு நோயாளர்களும் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த வாரத்திலே நாங்கள் இந்த ஒரு சடுதியான அதிகரிப்பை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வருடத்தின் இன்று வரையான காலப்பகுதியிலே ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு இறப்பு ஜனவரி மாதத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தற்போது அதிகரித்து செல்லும் இந்த போக்கிலே தொடர்ந்து அதிகரித்து செல்லுமாக இருந்தால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு தீவிரமான டெங்கு பரம்பல் ஏற்படலாம். அதன் மூலம் இறப்புகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தான் நாங்கள் இதனை கட்டு உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக டெங்கு தடுப்பு நடவடிக்கைகளை முழுவீச்சில் முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதல் கட்டமாக பொதுமக்கள் மத்தியில் இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோமாக யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலும் உள்ளூராட்சி மன்றங்களின் உதவியோடு பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு ஒலிபெருக்கி மூலம் தற்போது இடம்பெற்று வருகின்றது. அடுத்ததாக நாங்கள் இந்த காலப்பகுதியிலே இந்த கண்டெய்னர் கலெக்ஷன் என்று சொல்லப்படுகிற கொள்கலன்களை அப்புறப்படுத்துகின்ற அகற்றுகின்ற பணிகளை உடனடியாக இன்று முதல் தீவிரப்படுத்துமாறு உள்ளூராட்சி மன்றங்களை கேட்டிருக்கின்றோம். யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக கூறியிருக்கின்றார்கள். எனவே இன்று முதல் நாங்கள் இதிலே கூடுதலான கவனத்தை செலுத்தி இந்த யாழ் மாவட்டத்திலே கொள்கலன்களை அப்புறப்படுத்துவதற்கான தனியான ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு அவர்களிடம் கேட்டிருக்கின்றோம்.
இதற்கு மேலதிகமாக நாங்கள் யாழ்ப்ப இப்போது நாங்கள் இந்த பூச்சியல் ஆய்வும் மேற்கொண்டு வருகின்றோம். எங்களுடைய கடந்த இரண்டு வாரங்களிலே மேற்கொள்ளப்பட்ட பூச்சியல் ஆய்வை பார்க்கின்ற போது நாங்கள் நுளம்புகளின் நிறைவுடலிகளையும் நுளம்புகளின் குடம்பிகளையும் ஆய்வு செய்து வருகின்றோம். அவற்றை பார்க்கின்ற போது இந்த நுளம்புகளின் செறிவு அதிகரித்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பல இடங்களிலே யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற பல சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வுகளிலே இந்த நுளம்பின் செறிவு அதிகமாக இருப்பதனால் அந்த பிரதேசத்திற்கு ஒரு நோயாளி வருவராக இருந்தால் அந்த பிரதேசத்திலே மிகப்பெரிய ஒரு பரம்பல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அடுத்ததாக எனவே இந்த நுளம்பு இந்த டெங்கு நோயை இந்த கட்டுப்படுத்தும் நோக்கோடு நாங்கள் எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற சுகாதார பணியாளர்களுக்கு மேலதிகமாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களிலிருந்து இந்த டெங்கு தடுப்பு பணியிலே ஈடுபடுவதற்காக சுகாதார திணைக்களத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தர்களை நாங்கள் இங்கே அழைக்க இருக்கின்றோம். அவர்கள் இங்கே நாளை வருகை தர இருக்கின்றார்கள். கடந்த வருடமும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே டிசம்பர் ஜனவரி மாதத்திலே மிகப்பெரிய ஒரு டெங்கு பரம்பல் ஏற்பட்ட போது கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் மாவட்டங்களிலிருந்து எங்களுக்கு சுகாதார எங்களுடைய சக உத்தியோகத்தர்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்திருந்தார்கள். தற்போது நாளை முதல் கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த சுகாதார திணைக்கள உத்தியோகத்தர்கள் இந்த டெங்கு கட்டுப்பாட்டு பணியிலே எங்களோடு இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள். அடுத்ததாக நாங்கள் தற்போது இந்த புகையூட்டல் நடவடிக்கைகளையும் தீவிரப்படுத்தி இருக்கின்றோம். நோயாளர்கள் இனங்காணப்பட்ட ஒவ்வொரு நோயாளி இனங்காணப்பட்ட பிரதேசத்திலும் அந்த அவர் அவரது வதிவிடத்தை சுற்றி இருநூறு மீட்டர் தூரத்திற்கு நாங்கள் தற்போது புகையூட்டல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். இதற்கு மேலதிகமாக பொதுமக்கள் அதிகமாக கூடுகின்ற இடங்கள், வணக்கத்தலங்கள், பொது சந்தைகள் அல்ல நகரப்புறங்களுக்கும் புகையூட்டல் நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வதற்கு தற்போது தீர்மானித்திருக்கின்றோம். அதை இதற்கு மேலதிகமாக அந்த பூச்சியல் ஆய்விலே அதிக செறிவு உள்ள இடங்களாக அடையாளம் காணப்பட்ட இடங்களிலும் இந்த புகையூட்டல் நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். நாங்கள் எதிர்வரும் இந்த டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை நேரடியாக கண்காணிப்பதற்காக எதிர்வரும் திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதியும் முப்பத்தோராம் தேதியையும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே விசேட நுளம்பு கட்டுப்பாட்டு தினங்களாக பிரகடனப்படுத்தி இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே அன்று ஒவ்வொரு வீடு வீடாக சென்று எங்களுடைய குழுக்கள் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வீடுகளையும் சுற்றி பார்த்து அங்கே நுளம்பு பெருகும் இடங்களை அடையாளம் காணும் பணியிலே ஈடுபட இருக்கின்றார்கள். இதிலே சுகாதார திணைக்கள உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், உள்ளூராட்சி மன்ற உத்தியோகத்தர்கள், முப்படையினர், போலீசார் இதிலே இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள். எதிர்வரும் திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நாங்கள் இந்த பணியிலே ஈடுபட இருக்கின்றோம். எனவே அதற்கு முன்னராக எதிர்வரும் நாளை இந்த நாளை மறுதினம் இரண்டு விடுமுறை தினங்களிலே, வார இறுதி விடுமுறை நாட்களிலே பொதுமக்கள் தயவு செய்து உங்களுடைய வீடுகளை, உங்களுடைய வதிவிடங்களை தயவு செய்து சுற்று உங்கள் வீடுகளையும் சுற்றாடலையும் துப்புரவு செய்து நுளம்பு பெருகும் இடங்களை அழித்து எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.